Hey cuties, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு மேரேஜ், என் ஹஸ்பண்டோட அண்ணன் பொண்ணுக்கு தான் மேரேஜ். அதுக்காக தான் நம்ம ரெடியாக போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கெட் ரெடி வித் மீ. கிளம்பலாமா? அதோட ஃபங்க்ஷனில் இதெல்லாம் தனியாக ஒரு vlog மாதிரி போடலாம். First get ready with me video போடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேஸ்க்கு நம் அதெல்லாம் ஆகாது. ஃபேஸ்க்கு நம்ம எப்போவும் பண்ணுறது நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட முகம் நம்மளோட முகம் நமக்கு ரொம்ப முக்கியம்.
நீ அங்கிள் கொடுத்ததெல்லாம் போடு.
அதை நம்ம கெடுத்துக்க கூடாது.
அதெல்லாம் போடு.
அதனால ஆலோவேரா ஜெல் இதுதான் பேஸ். இது போட்டதுலேருந்து தான் என் ஃபேஸ் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி, பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். இந்த வட்டம் ஐப்ரோ எடுக்கும்போது ரொம்ப தின்னாக எடுத்துட்டாங்க, ஒல்லியாக. இது என் ஃபேஸ்க்கு செட் ஆகவே இல்லை. அதனால நம்ம ஐப்ரோ போட்டு தான் வந்து மேட்ச் பண்ணணும். ஓகே, இப்போ பேஸ் போட்டாச்சு. நம்ம அடுத்து ப்ரைமர் போட்டுக்கலாம். ப்ரைமர் இதுக்கு முன்னாடி லிப்பு ரொம்ப ட்ரையாக இருக்கனால லிப் பாம் போட்டு ப்ரைமர் ப்ரைமர் போட்டாச்சு. ப்ரைமர் போட்டு செட் பண்ணதுக்கப்புறமா ஃபவுண்டேஷன் கன்சீலர் போடலாம். கன்சீலர் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன், ஸோ ஃபங்க்ஷன் டைம்ன்றதுனால. இது உடஞ்சி போச்சு.
ஃபவுண்டேஷன். இது வந்து ஒரு மாதிரி ஹை கவரேஜாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மைல்டாகவே போட்டுக்கலாம். நீ மூஞ்சி ஃபுல்லாக புள்ளி புள்ளி புள்ளியாக வச்சுட்டு இது கொஞ்சம் கழுத்துக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா கழுத்து ஒரு கலரில், மூஞ்சி ஒரு கலரில் இருக்கும். கரும்பு செம்புலி குத்துன மாதிரி இருக்கு. ம். கொஞ்சம் டோனர் அதில் வச்சுட்டு இது பண்ணோன்னா ஒரு மாதிரி மஜ்ஜாகும் போது நல்லாயிருக்கும். பிளெண்ட் ஆகும். பிளெண்டர் வச்சும் பண்ணலாம். பிளெண்டர் வச்சு எனக்கு அவ்வளோவா பண்ண வர, கை இல்லைன்னா ப்ரஷ்ஷு.
ஆஹா, அம்மா அதிகமாக இருக்கும்.
லைட்டை போட்டுக்கோ.
லைட் போட்டு தானே இருக்கு.
எல்லா பொருளும் எடுப்போம், ஆனால் எடுத்த இடத்துல திரும்ப அதை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லு.
எல்லா பொருளையும் எடுப்போம், எடுத்துட்டுல திரும்ப வைக்க மாட்டோம். எங்கள் அம்மா சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். மகள்களை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் மகன் எந்த வேலையுமே உருப்படியாக பண்ணாது. நானும் ஒரு அம்மா தானே. என் மூஞ்சி ரொம்ப ரோஸ் கலர்ல இருக்கு. ம்
லைட்டை போட்டுக்கிற.
போட்டு தானே இருக்கு, போதும். தம்பி எந்திரிச்சுருவான் இருக்கட்டும்.
எந்திரிச்சு எந்திரிக்கட்டும்.
அப்புறம் கிளம்ப விட மாட்டேன்.
அவன் எப்படியும் கல்யாணம் கூட்டு போகணும்ல.
ஆமா, நம்மளாம் கிளப்பிட்டு கிளம்பிட்டோம்னா அவனை ஈஸியாக கிளப்பிடலாம். ஓகே, முடிச்சாச்சு. இப்போ அந்த பவுடர் வச்சு செட் பண்ணிடலாம்.
அடுத்தடுத்து
காஞ்சிருச்சு, அப்போதான் வந்து நல்லா நிற்கும்.
ஐயா.
அப்படியே பவுடர் வச்சு செட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி. இன்னும் ஐ லுக்லாம் கொடுத்தா தான் மூஞ்சி பார்க்க நல்லாயிருக்கும். அந்த பாதி மேக்கப் போடலாம் மூஞ்சி பார்க்க முடியாது. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். சாயந்தரம் வரையும் தாங்கணும்ல. நிறைய.
நீ லைட்டா போடணும் இதுல.
லைட்டாக தான் போட்டிருக்கேன். செட்டிங் ஸ்ப்ரே போட்டோடனே கொஞ்சம் டல்லாயிரும். அது அப்படி தண்ணி ஈரம் பட்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா,
இது பஞ்சு கேட்டால் அதை வச்சு ஈரத்துணி வச்சு தொட.
ஆ தொடச்சிட்டேன், அதெல்லாம் ஓகே.
பஞ்சு ஈரத்துணி வச்சு எங்க நினைச்சேன்.
அந்த இதுலேயும் வாட்டரில் ஸ்ப்ரே பண்ணி தானே இப்போ இதில் ப்ரஷ்ல இது பண்ணேன்.
தண்ணியில தான் துடைக்கணும். தண்ணியில நனைச்சி புழிஞ்சு இது பண்ணாதான் அந்த பவுடர் இதாகும். ரெண்டு மேக்கப் பண்ணலாம்.
இல்லைம்மா, இப்போ எனக்கு ஓவரா இல்லை. ஓவரா இருக்கா?
அப்படியா? ஓவரா தான் இது. நேரம் ஆக ஆக ஓவரா வரும். நேரம் ஆக ஆக தான் ஓவரா வரும். அதுக்கு தான் அதை தண்ணியில நனைக்கணும்.
தண்ணியில் எக்ஸஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துடுவோம். இது வந்து பவுட்ரு போடுறதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கணும். பவுட்ரு வேற நான் போட்டுட்டேன்.
அப்புறம் வீடியோ போட.
அதுக்கப்புறம் திரும்ப பவுட்ரு போட்டுக்கலாம். நான் ஒன்றும் வந்து ப்ரொஃபஷனல் கிடையாதுல்ல, நானாக தான் நான் நான் என்ன கிறுக்குத்தனம் பண்ணுறேனோ அதை என்னோட சப்ஸ்கிரைபர்ஸும் பார்க்கட்டும்.
சரி சரி. நீ மக ஊருக்கெல்லாம் சேலை கட்டி விடுவான், பெத்த தாய்க்கு கட்டி விட மாட்டான்.
அப்படிலாம் இல்லை. நான் கிளம்பும் போது எங்கள் அம்மாவே சூப்பர். நான் கற்றுக்கிட்டது அங்கேருந்து எங்கள் அம்மா கிட்ட இருந்தானே. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ணி விடணுமா என்ன?
நிறைய விட்டுட்டு
நீங்கள் சொருகுவீங்கல்ல? குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி அப்புறமா கழுவி வச்சுக்கலாம், டைம் இல்லை. சரி, இதுக்கு மேலே பவுட்ரு நான் அடிக்கவா வேணாமா? அதை மட்டும் சொல்லுங்க. வேணாம்ல, கடைசியா அப்புறமா டச்சப் பண்ணிப்போம். ஐப்ரோ ஃபில் பண்ணிக்கலாம்.
இங்கே நிறைய விட்டேன்.
சொருகுவீங்களம்மா? ம், அவ்வளோதான்.
இங்கே அசிங்கமா இருக்கா?
அதெல்லாம் இல்லை, அதில் அவ்வளோதான் வரும். மூணு நாள் தான் வரும்.
நல்லா இருக்கா? ஆ,
இங்கே அங்கேயே அங்கேருந்து பின்ன ஊற்றிங்க.
எங்க இருந்தது? அதான் ரொம்ப ஒடுக்கமா இருந்துச்சு.
அங்கே பாருங்க மக்களே, நான் எடுத்து கொடுப்பேன். அது ஒடுக்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு மித்தவங்களாம் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லி கட்டிடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி நான் வீடியோ பண்ணுறது நல்லா தானே இருக்குது, ஊரே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் எங்கள் அம்மா இதெல்லாம் நல்லா இல்லை, ஒரே மாதிரி பண்ணுற, அந்த பாரு அந்த பிள்ளை எப்படி பண்ணுது பாரு அப்படின்னு இன்னும் வீடியோவை காமிச்சு சொல்லுவாங்க. ஆனால் என் வீடியோவை பற்றி சொல்லவே மாட்டாங்க. தஞ்சாவூர் கோபுரமே நம்ம நிற்கும் சித்திரமே. ஓகே ஐப்ரோ ஓகேவா?
எந்திரிச்சா எங்க சுச்சிடுவா?
சரி போடுங்க. அதான் ஐப்ரோ ஓகேவா?
ம்
அதை போட்டோன்னே என் மூஞ்சி டல்லாக இருக்கு. இப்போ நீங்கள் கிளம்ப போகிறீங்களா?
ஏன்
ரொம்ப இருக்கு. ஏ ஐலுக்கு ஐலுக்கெலாம் பண்ணிட்டு பார்ப்போம், அப்புறமா என்ன தெரியும்.
இந்த இது வச்சிருவியா?
அதெல்லாம் இல்லை,
ஏன் அது எங்க?
காணாது.
ஆ கலரு கலரு அதை வச்சாதானே அழகா இருக்கும்.
இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்?
கொஞ்சம் தொடச்சது இந்த இங்கெல்லாம் இங்கெல்லாம் தொடச்சது.
அம்மா நல்லா அம்மா, ஏம்மா நானே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வரும்போது ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? நல்லா தான் இருக்கு.
ஏன் ஓகே, ஏதோ கரகாட்டக்கார பிள்ளை வருது,
நான் சார்கோல் மாஸ்கெல்லாம் போட்டேன் தெரியுமா நேற்று.
கரகாட்டக்கார பிள்ளை வருது.
I lock of பண்ணுங்கம்மா. நீங்கள் கிளம்புறீங்களா?
எதுக்கு ஆகணுங்க ஆகணும்?
இரு, இப்போ பின்னாடி வெளிச்சமாக இருக்குங்க. இருங்கம்மா, இன்னும் ஒன்றுமே பண்ணலே இல்லைம்மா. என்னம்மா பார்த்தியா சொன்னேன்னா நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை.
எப்படி இருக்கு தெரியுமா? எந்த கலர்ல இருக்கு தெரியுமா உன் மூஞ்சி?
ரோஸ் கலரில் இருக்கேடா.
எந்த கலர்ல இருக்கு?
ம் தலையை காய போடுங்க. தலை குளிக்கலையா? சரி மூஞ்சில போடுங்க பவுடர்களை.
நான் ஒரு நிமிஷம் போட்டுருவேன். நீங்க கிளம்புங்க தாக்கணும் வருவீங்களா?
இந்த ஒரு நிமிஷத்துக்கு தான் இப்போ பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்கள் வாட்டுக்கு உட்காருங்க. அப்பாவை போய் குளிக்க சொல்லுங்க. அப்பா எந்திரிங்க, போய் குளிங்க.
அபிராமி அபிராமி கமல போல நானும் புலம்புறண்டி,
ம். இப்படி இருக்கிறவ இப்படி அது
இவ காதல் சரியான.
வருமா? பாப்பாங்களா?
ஆமா
பாப்பா
பேசுறதுதான் கேட்க பேசாம இருந்தேன். நானே ஒரு ஃப்ளோல போய்கிட்டு இருக்கேன்.
வாயை
அது வந்து என்ன கலரு? இந்த கோல்டன் புடவா இல்லை இது புடவா?
கோல்டன் கோல்டன் போடு. ஏய் இங்கே இரு. போ. நம்ம மதுரை நம்ம ராம்நாத்லேருந்து டான்ஸ் குரூப் இறங்கிருச்சு. எங்க எங்க துப்பு என் வாந்தி வருது.
இப்போ வந்துட்டு நம்ம வந்து காஜலை வச்சே லைனர் வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். தனியாக லைனர் வேணாம், இது கொஞ்சம் டார்க்காக இருக்குமா, ஸோ அதனால இதை வச்சு நம்ம லைனர் மார்க் பண்ணலாம்.
சப்பா வலிக்குது.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆகுறாங்கன்னு?
யாரும் ஆசையாக கிளம்புறாங்க, யாரும் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் வந்து கூப்பிட்டு போவாங்க.
மூக்கில் உள்ள முடியெல்லாம் எடுத்து
எடுத்துட்டேன். கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த லைனர் மட்டும் நல்லா வந்துருச்சு. ஐ லுக்கு பர்ஃபெக்ட். ஓகேவாம்மா? அப்பதான் எங்கள் அம்மா வாயிலேருந்து ஓகேன்னு வந்திருக்கு.
அபிராமி அபிராமி இங்கே போட்டால் இன்னும் கொஞ்சம் ஐ நல்லா என்ஹான்ஸாக இருக்கும். இந்த காஜல் இருக்குல்ல, இந்த காஜல் வச்சு வச்சு இந்த காஜல் நான் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னா என்ன உன் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு, ஏன் நீ டல்லாக இருக்க, ஏன் நீ அழுகிற மாதிரி இருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ காஜல் வச்சாதான் அழகாகவே இருக்கு.
வெளியில கிடக்கு துண்டு. கக்கூசுக்கு போயிட்டு வந்து இவ்வளோ மூச்சா டாய்லெட் போயிட்டு வந்து இவ்வளோ.
இப்போ கொஞ்சம் பைத்தியக்காரி மாதிரி தான் இருப்பேன். ஃபுல்லாக சாரீலாம் கட்டினதுக்கப்புறம் நல்லா இருக்கும். I look ஓகேவா?
ஹைலைட் வச்சு போட்டுருக்காங்க.
அங்கே எடுத்துட்டு வச்சிருக்கீங்கல்ல.
என்ன வேணாலும் போட்டுட்டு வரணும்.
இப்போதான் நம்மளோட ஹைலைட் பண்ண போகிறோம். லிப்ஸ்டிக் போட்டால் தான் வந்து ஃபேஸே ஹைலைட்டாக இருக்கும். என்ன கலர்மா போட?
டார்க்கா ரெட் கலர் போடு, டார்க்கா டார்க் போடு.
இந்த ரெட்டு
ம் கொஞ்சம் லிக்விடாக இருக்காதா? அப்படிதான் இருக்குங்க. அந்த
மேட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த ரெட்டா இந்த ரெட்டா?
ரெட் கலர்ல போடுன்னு சொல்லிட்டு.
இந்த லிப்ஸ்டிக் பேலட் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ரெண்டு பேலட்டு ஒரே காம்போவில் இருக்கும். உங்களுக்கு இதோட ரிவ்யூ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகே, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஒயிட்டுலலாம் பார்த்துருக்கீங்களா லிப்ஸ்டிக்கு இருக்குது. லிப்ஸ்டிக் கலர் காம்பினேஷன் வீடியோ போடலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த கலர் இந்த கலர் காம்பினேஷனில் லிப்ஸ்டிக் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அப்படி நம்ம காம்பினேட் பண்ணி என்ன கலர் வருது அப்படின்றத பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சாரி மாற்றிடலாம். ஏன்னா இது மேக்கப் வச்சாச்சுல, சாரி மாற்றினா கலைஞ்சிருவோம். ஃபேஸிட்ட கழட்டணும்ல, அப்போ கலைஞ்சிரும். ஸோ வந்துட்டு இவ்வளோதான் மேக்கப். இப்போ வந்து பொட்டு வச்சுட்டு காட்டுறேன். I look வச்சு ஃபேஸில் லுக் வந்து இதுதான், இவ்வளோதான். இனி நம்ம வந்துட்டு அக்சசரிஸை சாரீஸ் போட்டுட்டு ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு அக்சசரிஸ் போட்டு நான் உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். ஓகே, ஹே காய்ஸ், இதுதான் ஃபைனல் லுக். இதுதான் நம்மளோட சாரீ, நம்ம அக்சசரிஸ். நான் புதுசாக ஒன்று வியர் பண்ணி கொடுத்தீங்களா? மூக்குத்தி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஹேர் ஸ்டைல் தெரியுதாம்மா? ஹேர் ஸ்டைல் நான் நம்மளோட ஃபைனல் லுக். நான் ரெடி ஆயிட்டேன்.